rambha sir என பார்த்திபன் படத்தில் சொல்லும் டயலாக் தான் பலருக்கும் சுப்பிரபாதமாக இருந்தது. நைன்டிஸ்களில் முன்னணி நடிகையாக வலம் வந்து கொண்டிருந்த ரம்பா நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடித்து வந்தார். தொடையழகி என்று பெயர் பெற்ற ரம்பாவுக்கு அப்பொழுது எக்கச்சக்க ரசிகர்கள் இருந்தனர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொழிலதிபர் இந்திரகுமார் என்பவரை ரம்பா திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியினருக்கு லான்யா, சாஷா என்ற இரண்டு மகள்கள் உள்ள நிலையில் ஷிவின் என்ற மகன் உள்ளார். நடுவில் தனது கணவருடன் ரம்பாவுக்கு பிரச்சனை ஏற்பட்டிருந்தது. இப்பொழுது மீண்டும் இணைந்து தனது கணவருடன் ரம்பா சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார். இந்த சூழலில் ரம்பாவின் மூத்த மகளான லாவண்யாவுடன் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்கிறார். பதிமூணு வயதான லாவண்யா அம்மாவையும் ஓவர்டேக் செய்யும் அளவிற்கு அழகில் உள்ளார். ரம்பாவுக்கு பிறகு அவரது திரை வாரிசாக லான்யா வர வாய்ப்புள்ளதாக ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகிறார்கள். இந்த பதிவில் என்னுடைய ஏஞ்சல் என்று ரம்பா குறிப்பிட்டுள்ள நிலையில் இரண்டு ஏஞ்சல் உள்ளனர் என ரம்பாவின் ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.